வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். வாழ்வெல்லாம் பாட்டு, அதில் ஒரு அட்டகாசமான படம். அந்த படத்தில் இருக்கிற எல்லா பாடல்களுமே அற்புதம். avanthaan manithan, இவன் தாண்டா மனுஷன் அப்படின்றோம்ல, அதெல்லாம் இன்னைக்கு குறைஞ்சிட்டு வருது. avanthaan manithan அப்படிங்கிற திரைப்படம் நடிகர் திலகத்தினுடைய நூற்று எழுபத்தி ஐந்தாவது திரைப்படம். அந்த திரைப்படம் ஏசி திருலோகச்சந்தர் சார் டைரக்ட் பண்ணியிருப்பார். சிவாஜி பிரமாதமான நடிப்பை கொடுத்த படம் அது. அந்த படத்தில் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் கண்ணதாசன் ஐயா வந்து பாட்டெல்லாம் எழுதுறாரு. இந்த படம் வந்து ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்ற பிளானில் இருக்காங்க. அதனால் இந்த படத்தில் வெளிநாட்டில் போய் இப்போ சிங்கப்பூரில் பல காட்சிகள் சிங்கப்பூரில் இருந்தது. அங்கே படமாக்கணும், அதுக்காக பாட்டு உடனடியாக வேணும் உடனடியாக வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தரையா தரையா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கண்ணதாசனுக்கு நிறைய வேலை பளு. அவர் வீட்டு வாசல்ல ஏகப்பட்ட கம்பெனி கார் நிற்கும். அவர் எந்த கம்பெனி காரில் ஏறுறாரோ அவருடைய மைண்டு என்ன சொல்லுதோ அதுபடி ஏறுவார் அவர். அந்த கம்பெனிக்கே அன்னைக்கு பாட்டு எழுதிடுவார். இப்போ தரையா விசு தரையா அப்படின்னாக்கா, இல்லைங்க மே மாதம் ரிலீஸ் ஆகுதா மே மாதம் ரிலீஸ் ஆகுதான், அதனால எப்படியாவது கொடுத்துருங்க, படப்பிடிப்பு பண்ணி ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னயா மே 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 மேன்னு ஆடு மாதிரி கத்திக்கிட்டு இருக்க விசு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா கிட்ட மே மாதம் ரிலீஸ்னு டைரக்டர் சொல்லிட்டாரு. அதனால ஏப்ரல் மேல படத்தை ரிலீஸ் பண்ணணுமா, மே மாசத்துல ரிலீஸ் பண்ணணுமா, அதுக்குள்ளார வேணும், பாட்டு வேணும், படமாக்கணும் அப்படி இப்படிலாம் சொன்னேன். உடனே எம் எஸ் விஸ்வநாதனை பார்த்து, என்ன விசு ஆடு மாதிரி மே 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 மேன்னு கத்திக்கிட்டே இருக்க, ஆ தரையா அப்படின்னு ஜாலியாக சொல்லியிருக்கிறாரு. ஜாலியாக சொன்னதோட கவியரசு கண்ணதாசன் விட்டுடலைங்க. அதே மேவை வச்சுக்கிட்டே விளையாண்டுருப்பாருங்க. அதுலேயும் மேனா சாதாரண மே கிடையாதுங்க, ஒரு அட்டகாசமான ஒரு பாட்டு, ஒரு மெலடி சாங்கு கொன்று எடுத்துருப்பாருங்க இந்த பாட்டை. மனசுக்கு ரொம்ப இதமாக எனக்கு தோணும் போதெல்லாம் இந்த பாட்டை முணுமுணுத்துக்கிட்டு இருப்பேன், கேட்டுட்டு இருப்பேன் நான். டிஎம்எஸும் பி சுசீலாமாவும் பாடின அவன்தான் மனிதன்ல இந்த பாட்டு. அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே. சும்மா மே மாசம் ரிலீஸு மே மாசம் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டே இருக்க, ஆடு மாதிரி மே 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 மேன்னு அப்படின்னு சொன்ன கவிஞர் ஒவ்வொரு வரியிலையும் மே கொண்டு வந்துட்டாருங்க. அன்பு நடமாடும் கலை கூட மே, ஆசை மழை மேக மே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்ற மே. எப்படிங்க இதெல்லாம் கடவுளால இந்த உலகுக்கு கொண்டு வரப்பட்டவர். அவதாரிப்பு தான் கவியரசு ஐயா. அன்பு நடமாடும் கலை கூடமே. எப்படி ஆலயமணி திரைப்படத்துல கால் அடிபட்டு சிவாஜி வீல் சேர்ல வருவாரு, சரோஜாதேவி தள்ளிட்டு வருவாங்க. அது போல இந்த படத்துல சிவாஜிக்கு அதே போல அடிபட்டிருக்கும். மஞ்சுளா அப்படியே அது தள்ளிட்டே வந்துட்டே தான் இந்த பாட்டு, அப்படியே பூங்காக்கள்ல அப்படின்னு சொல்லி. அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே. டிஎம்எஸ் ஐயாவுடைய வாய்ஸ். மாதவி கொடி பூவின் இதழோரமே, மயக்கும் மதுச்சாரமே. மே வந்துட்டே இருக்கு, கவனிங்க. மாதவி கொடி பூவின் இதழோரமே, மயக்கும் மதுச்சாரமே, மஞ்சள் வெயில் போலும் மலர் வண்ண முகமே, மன்னர் குலத்தங்கமே, பச்சை மலை தோட்டம் மணியாரமே, பாடும் புதுராகமே. அதாவது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இசையமைப்பாளர் அமைந்தது கவியரசு கண்ணதாசனுக்கு கொடுத்த வரம். கவியரசு கண்ணதாசன் மாதிரி ஒருத்தர் அமைந்தது எம்எஸ்விக்கு கொடுத்த வரம். அப்படி ரெண்டு பேரும் அப்படி ஒரு கணவன் மனைவியாக ஒரு இசையமைப்பாளரும் பாடலாசிரியருமாக வாழ்ந்திருப்பார்கள். நடுவில் Sivaji sir, M G R sir, T M S, சுசீலாம்மா அப்படின்னு. அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே. இப்ப வீல் சேர்ல வந்துட்டு இருக்கிற சிவாஜி கணேசன் வந்து அடுத்தாப்புல ஒரு வாக்கிங் ஸ்டிக் வச்சுக்கிட்டு அப்படியே மொள்ள நடந்து வருவார். வெள்ளலை கடலாடும் பொன்னோடமே, விளக்கின் ஒளி வெள்ளமே. என்ன வரிகள்ங்க! வெள்ளலை, வெண்மையான அலைகள், கடலாடுகிற பொன்னோடம். வெள்ளலை கடலாடும் பொன்னோடமே, விளக்கின் ஒளி வெள்ளமே, செல்லும் இடந்தோறும் புகழ் சேர்க்கும் தவமே, தென்னர் குல மன்னனே. டிஎம்எஸ் ரொம்ப அழகா இருக்கும் இந்த பாடும்போது. இன்று கவி பாடும் என் செல்வமே, என்றும் என் தெய்வமே. அந்த அழகு, இயற்கை, சிங்கப்பூர் பார்க்கு அப்படியெல்லாம் காமிச்சிட்டே வருவாங்க. இப்ப வீல் சேர்ல இருந்து சிவாஜி சார் வந்து இந்த பாட்டுல வாக்கிங் ஸ்டிக்கு வச்சிருப்பார் இல்லையா, அதற்கு பிறகு வாக்கிங் ஸ்டிக் அப்புறமா ஒரு குடையை வச்சுக்கிட்டு அந்த குடையை ஊனிக்கிட்டு அப்படி வருவார் அவர். அதற்கப்புறமா காலில் கட்டு போட்டிருந்திருப்பார் இல்லையா, அதுக்கு உட்கார்ந்துருப்பாரு. அப்ப காலில் ஏதோ வலி போல இருக்குன்னு நடிப்பாரு. அதுக்கப்புறம் கால் வலி இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே டான்ஸ் ஆடுவாரு. அந்த குடையை வச்சுக்கிட்டு அவ்வளவு ஸ்டைல் பண்ணியிருப்பாருங்க, பிரமாதம் பண்ணியிருப்பார். அந்த சீன் கிளாப்ஸ் விழும் தேட்டர்ல. அப்படிப்பட்ட ஒரு அது அழகா அந்த பாட்டில் அப்படியே கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. மாநிலம் எல்லாமும் நம் இல்லமே, மக்கள் நம் சொந்தமே. என்ன வரிகள்! யாதும் ஊரே யாவரும் கேளீர். அது மாதிரி மாநிலம் எல்லாமும் நம் இல்லமே, மக்கள் எல்லாருமே நம் சொந்தமே. மாநிலம் எல்லாமும் நம் இல்லமே, மக்கள் நம் சொந்தமே. சுசீலாம்மா உடனே காணும் நிலம் எங்கும் தமிழ் பாடும் மனமே, உலகம் நமதாகுமே. அன்று கவிவேந்தன் சொல் வண்ணமே. உண்மையிலேயே கவிவேந்தன் கண்ணதாசனுடைய சொல் தான் இது. அப்படி எழில் வண்ணத்தோட இருக்குது இந்த பாட்டு வரிகள் ஒவ்வொன்றுமே, ஒவ்வொரு வார்த்தைகளுமே. அன்று கவிவேந்தன் சொல் வண்ணமே, யாவும் உறவாகுமே. அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே. மெல்லிசை மன்னர் T M Soundararajan, P Susheela அம்மா, கவியரசு கண்ணதாசன், நடிகர் திலகம். எல்லோருக்கும் வணக்கம்.